நான் ஏன் விமென்ஸ், அதாவது பொண்ணுங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, என்னுடைய வாழ்க்கையில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தங்காட்டி தான் இதை சொல்ல முடியும். அதனால் என்னுடைய சின்ன வயசு வாழ்க்கையிலேருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சரி வாங்க, என்னுடைய சைல்டுஹுட் அண்ட் டீனேஜ் வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி போச்சு அப்படின்றத பார்க்கலாம். நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி நான் இப்போ இருக்கிறது திருப்பூர் தான். நான் வளர்ந்தது ஃபுல்லாகவே திருப்பூர். திருப்பூரில் பார்த்தீங்கன்னா அரௌண்டு சுற்றி 99% இங்கே பனியன் கம்பெனிகள் தான் இருக்குது. பனியன் ஃபேக்ட்ரிஸ், அது சம்மந்தப்பட்ட வேலைகள் தான் எல்லாமே. அதனால் எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அம்மா அப்பாவும் அதே வேலைக்கு தான் போனாங்க. போயிட்டு இருக்கும்போதே எங்கள் அப்பா வந்து எனக்கு ஒரு 6 வயசு 7 வயசு இருக்கும்போது கம்பெனி வைப்பார். அதாவது கம்பெனினா பெரிய லெவலில் வச்சாதான் கம்பெனின்னு அர்த்தம் இல்லை. ஒரு 3 மிஷின் 4 மிஷின் போட்டு கூட இங்கே ஒரு சிம்பிளாக கம்பெனி ஆரம்பிக்க முடியும். அதே மாதிரி தான் எங்கள் அப்பாவும் ஆரம்பித்தார். அந்த இடத்துக்கு எங்களையும் கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போகும்போது அங்கே நடக்கிற வேலைகள், அங்கே எப்படி பீஸ் தயாரிக்கிறாங்க, என்ன மாதிரி பேசிக்கிறாங்க அப்படின்றதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிப்பேன் அந்த வயசுலேயே. அப்பா வந்து பார்ட்னர் போட்டு கம்பெனி வைக்கிறங்காட்டி சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் அந்த கம்பெனி தொடர முடியாமல் போயிடும். அதுக்கப்புறம் 2 வருஷம் வேலைக்கு போவார். மறுபடியும் சரி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுவார். இந்த மாதிரியே பண்ணும்போது எனக்கு கம்பெனிக்குள்ளே போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே என்னென்ன மாதிரியெல்லாம் வேலை போகுதுன்றதை நல்லா அப்சர்வ் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்பா வந்து அப்பப்போ கொஞ்சம் பொறுப்பில்லாமல் நடந்துப்பார் வீட்டில். அதனால் வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ஃபினான்சியலி கொஞ்சம் டவுனாக தான் இருந்தது எங்கள் ஃபேமிலி. அப்பா கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறங்காட்டி என்ன முதல் முதல் ஒரு 9 வயசு இருக்கும்போது ஒரு ஸ்கூல் லீவ் அப்போது அம்மா வந்து சரி இங்கே வேலைக்கு போ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது என்ன காரணம்னு தெரில, எனக்கு மறந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன். அதுதான் முதல் முதல் நான் வேலைக்கு அப்படின்னு கம்பெனியில் கால் எடுத்து வச்ச வயசு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போது எனக்கு ஒரு நாளைக்கு 20 ரூபா சம்பளம் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. 3 நாளைக்கு சேர்த்து ஒரு 55 ரூபா கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் நான் முதல் முதல் வேலைக்கு போன வயசு. இப்படியே போயிட்டுருக்கும்போது அம்மா வந்து ஸ்கூல் லீவ் அப்போ, சாட்டர்டே சண்டே லீவ் அப்போ, இந்த டைமெல்லாம் வந்து அவங்க கம்பெனிக்கு வேலைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அப்படியே வந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பித்தேன், பழக ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே படிப்பை தொடர முடியாமல் போயிடுச்சு, ஒரு 12 வயசுக்கு மேலே. அதுக்கப்புறம் தொடர்ந்து வேலைக்கே கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க அம்மா அப்பா 2 பேருமே. யார் கம்பெனிக்கு வேலை இருக்கோ அங்கே கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது என்னுடைய ஒரு 12 வயசு வரைக்கும் இருந்த வாழ்க்கை. அதுக்கப்புறம் அப்படியே போய் போய் என்னாச்சு அப்படின்னா, அந்த வேலையை நான் ரொம்ப ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டேன். அதாவது அந்த சின்ன வயசுலேருந்தே அதுக்குள்ளேயே இருந்தங்காட்டி நல்லா பழகிட்டேன்னு சொல்லலாம் அந்த வேலையை.
அதுக்கப்புறம் முதல் முதல் கம்பெனிக்குன்னு போயிட்டா ஹெல்ப்பர் வேலைன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது ஸ்டிச்சிங்க்கு முந்தின ஸ்டேஜ். அந்த பீஸை கரெக்டாக ரெடி பண்ணி பக்கத்தில் டெய்லர் தைச்சிட்ருப்பாங்க, அவங்க பக்கத்துலேயே நின்று ரெடி பண்ணி கொடுக்கணும். அவங்க வந்து அதை தைப்பாங்க, அதாவது ஸ்டிச் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வேலை தான் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ இதவே செஞ்சிட்ருக்க செஞ்சிட்ருக்க என்னாச்சுன்னா, அந்த ஸ்டிச்சிங் கற்றுக்க ஆரம்பித்தேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த டெய்லர்ஸ் வந்து டீ டைம் போகும்போது, ரெஸ்ட் ரூம் போகும்போதெல்லாம் அந்த மிஷின் காலியாக இருக்கும்போது உட்காந்து தைச்சு பழக ஆரம்பித்தேன். பழகி பழகி கொஞ்சம் நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டேன் தைக்கிறதுல. அதுக்கப்புறம் அதே கம்பெனியில் எனக்கும் சில சில சின்ன சின்ன வேலைகள் அந்த ஸ்டிச்சிங் கொடுப்பாங்க. அதை செஞ்சு செஞ்சு நல்லாவே எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு எனக்கு. ஒரு 14 15 போது மேக்ஸிமம் ஒரு 75% நான் டெய்லர் வேலை பழகிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு முழுசாக வந்து நான் செஞ்சுட்டு இருந்த கம்பெனியில் எனக்கு அந்த வேலையை கொடுக்கல. ஏன்னா நான் அங்கேயே பழகினேன் அப்படின்றது ஒரு காரணம். அதுக்கப்புறம் சின்ன வயசாக இருக்குது அப்படின்றதும் ஒரு காரணமாக இருக்கலாம். பட்டு எனக்கு என்னென்னா டெய்லராக உட்காந்துடணும் அப்படின்ற ஒரு ஆசை மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. காரணம் அந்த வேலையை பிடிச்சது ஒன்று, இன்னொன்று கைமடி, அதாவது ஹெல்ப்பரை விட டெய்லருக்கு டபுள் மடங்கு சம்பளம், இதுவும் ஒரு காரணம். அதனால் இப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்படியே போகும்போது என்னென்னா, பொதுவாக திருப்பூரில் எல்லா கம்பெனிகள்லையுமே, அந்த கம்பெனின்ட்டு இல்லை, எல்லா கம்பெனிலையுமே ஒரு மாதம் 2 மாதம் 3 மாதம் நல்லா வேலை போயிட்டுருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா இடையில ஒரு 2 வாரம் வேலையெல்லாம் போகும், அப்புறம் 3 வாரம் வேலையெல்லாம் போகும், இடையில ஒரு 2-3 நாள் வேலையெல்லாம் போகும். இந்த மாதிரியெல்லாம் ஆகும். ஏன்னா ஆர்டர் வந்து வந்ததெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஆர்டரை பிக்கப் பண்ண ஒரு டைம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி டைமெல்லாம் என்னென்னா ஒர்க்கர்ஸ்க்கு லீவு தான், லீவ் விட்டுருவாங்க. அந்த மாதிரி டைமெல்லாம் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, மற்ற கம்பெனிக்கு போக ஆரம்பிச்சிருவேன். அப்பாவுக்கு தெரிஞ்ச கம்பெனி, இல்லை அப்பா கம்பெனிக்கு, இல்லைன்னா அந்த கம்பெனி சூப்பர்வைசருக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு வேறு கம்பெனி, இந்த மாதிரி போக ஆரம்பிச்சிருவோம். வீட்டிலன்னு இருக்கவே மாட்டோம். அது ஏன்னு தெரியலை அந்த காலகட்டத்தில் ஏன் அப்படி போனோம் அப்படின்னா, அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசை, இடம் வாங்கி வீடு கட்டணும், நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்ட்டு. அதனால கூட போயிருக்கலாம். இன்னொன்று, அந்த வேலை செய்கிறத நான் கஷ்டமாக எடுத்துக்கல. ஒவ்வொரு புது கம்பெனி போகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் தோணுச்சே ஒழிய, போகிறோமே கஷ்டப்படுறோமா வேலை செய்கிறோமா அப்படின்ற மாதிரியெல்லாம் தோணலை. அதனால தான் எப்போல்லாம் எங்கெல்லாம் வேலை இல்லையோ அடுத்து நெக்ஸ்ட்டு எந்த கம்பெனி கூப்பிட்றாங்களோ அந்த கம்பெனிக்கு போயிடுவேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 9 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் ஒரு 100 கம்பெனிக்கு வேலைக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இப்படியே போயிட்டு இருக்கும்போது நான் ஸ்டிச்சிங் நல்லா பழகிட்டேன். பட் நான் பழகின கம்பெனியில் எனக்கு அந்த வேலையை முழுசாக கொடுக்கல. அதனால் என் மனசுக்குள்ளே தோணிகிட்டே இருந்துச்சு, ஏன் நம்ம வேறு பக்கம் போயிடக்கூடாது, நம்ம இங்கேயே இருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டான அந்த அந்த ஒரு இடத்த கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அதனால ஒரு சமயம் வந்தது என்னென்னா, மறுபடியும் அந்த கம்பெனியில் வேலை இல்லாமல் போச்சு. அந்த டைமில் சரி ஏன் நம்ம வேறு பக்கம் போகக்கூடாதுன்னு யோசிச்சுட்டே இருந்த சமயத்தில் ஒரு நாள் மதிய டைம் கம்பெனியில் வேலை இல்லைன்ட்டு வீட்டுக்கு பஸ் ஏற வந்துட்டுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் வந்தால் தான் பஸ் ஸ்டாண்டு வரும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இருக்கும்போது ஒரு கம்பெனியில் ஓவர்லாக் டெய்லர் ஆள் வேணும்னு போர்டு போட்டிருந்தது. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த வேலைக்கு ஆள் தேவையோ, அது overlock, flatlock, Singer, checking, cutting, packing, ironing, இந்த மாதிரி எந்த வேலைக்கெல்லாம் ஆள் தேவையோ அதுக்குண்டான தேவையான பேரை எழுதி கீழே ஃபோன் நம்பர் போட்டு இங்கே கரண்ட்டு கம்பம், மரத்தில், இல்லைன்னா அவங்கவுங்க கம்பெனிக்கு முன்னாடி, இந்த மாதிரி எங்கெல்லாம் கிடைக்குமோ அங்கெல்லாம் போர்டுங்களை எழுதி கட்டி வச்சுருப்பாங்க. இப்போவும் நீங்கள் திருப்பூர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்க முடியும். எந்த டிரான்ஸ்ஃபாரம் பார்த்தீங்கன்னாலும் ஒரு 10லேருந்து 15 போர்டுகள் அப்பப்போ தொங்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வேலை இல்லாமல் வந்துட்டு இருக்கும்போது ஒரு கம்பெனி முன்னாடி ஒரு போர்டு பார்க்குறேன். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் இல்லாதங்காட்டி அந்தந்த கம்பெனிக்கு முன்னாடியே அவங்களுக்கு தேவையான ஆட்களை, என்ன வேலைக்கு ஆட்கள் தேவையோ அந்த பேரை எழுதி அவங்க கம்பெனிக்கு முன்னாடி கட்டி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் நான் போர்டு பார்க்குறேன். பார்த்துட்டு எனக்குள்ள ஒரு எண்ணம், ஏன் நாம் போய் கேட்கக்கூடாது, கேட்டு போய் தான் பார்க்கலாமே, என்ன தான் ஆக போகுது அப்படின்ற ஒரு எண்ணம். நான் பார்த்த அந்த போர்டு வந்து இருந்த கம்பெனி ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கம்பெனி, திருப்பூர்லேயே டாலர்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான கம்பெனியும் கூட. ஸ்ட்ரிக்ட் மீன்ஸ் எப்படின்னா நிறையா ஆட்கள் அங்கே தேவைப்படுறங்காட்டி ஆட்களை வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரிக்டாக மேனேஜ் பண்ணுவாங்க அந்த காலத்தில். அதாவது நான் சின்ன வயசாக இருக்கும்போது அந்த கம்பெனிட்டு இல்லை, இப்போ இருக்க அந்த ஃப்ரீடம் அந்த காலத்தில் இல்லை. கம்பெனிக்குன்னு போயிட்டா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அதை கொஞ்சம் அந்த கம்பெனிக்கு அடாப்ட் பண்ணிக்கிற வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் தெரியும். ஸோ அந்த கம்பெனி தான் நான் பார்க்குறேன். பார்த்துட்டு சரி உள்ளே போயிட்டு வாட்ச்மேன்ட்ட இந்த மாதிரி டெய்லர், ஓவர்லாக் டெய்லருக்கு ஆள் வேணுமா அப்படின்னு கேட்குறேன். சரிம்மா நீ என்ன ஏது அப்படின்றத அந்த பக்கம் போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போன கம்பெனி வந்து டாலர் அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. அது வந்து ஃபுல்லாக தோட்டம் மாதிரியே இருக்கும். எப்படின்னா பெரிய கிரவுண்டு, அந்த கிரவுண்டில் ஒரு 6 யூனிட்டோ 7 யூனிட்டோ இருக்கும். ஒவ்வொரு யூனிட்டுமே இப்படி செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். ஃபுல்லாக சிமெண்ட் சீட்டு, மேலே மாடியெல்லாம் இல்லை, செப்பரேட் செப்பரேட்டாக ஒரு யூனிட், அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்பு, அதுக்கப்புறம் இன்னொரு யூனிட். அந்த மாதிரி ஒரு கம்பெனிக்குள்ளே போயிட்டு அந்த பக்கம் போய் கேளுமா, அந்த பக்கம் யூனிட்டில் போய் கேளுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பக்கம் போகிறேன். போயிட்டு கேட்குறேன், இந்த மாதிரி வேலைக்கு ஆள் வேணுமா அப்படின்ட்டு. ஒரு சூப்பர்வைசர் முன்னாடியே நிற்கிறாரு, அவர்கிட்ட கேட்குறேன். சரி வாமா அப்படின்றாரு. அதாவது வேலைக்குன்னா டெய்லர், ஓவர்லாக் டெய்லர் ஆள் வேணுமான்னு கேட்குறேன். சரி வாமா உள்ள அப்படின்றாரு. நானும் போகிறேன். போகும்போது அங்கே லன்ச் டைம் முடிஞ்சு ஒர்க்கர்ஸ் எல்லாம் அவங்க வேலையை அவங்க கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது பெரிய யூனிட், 3 லைனாக மிஷின் போட்டிருக்காங்க. ஒரு லைனுக்கு எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40 மிஷின்னாச்சும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி லைன் லைனாக மிஷின் போட்டிருக்காங்க. அப்புறம் முதல் லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மிஷின் காலியாக இருக்குது. அந்த மிஷினை என்கிட்ட காமிச்சு ஒரு கோன், அதாவது அந்த மிஷினுக்கு ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு தேவையான கோன் ஒரு 4 கோன் என் கையில் கொடுத்து, நீ போய் அந்த மிஷினை ரெடி பண்ணி அந்த மிஷினில் உட்காருமா அப்படின்னு சொல்கிறாரு. நானும் ஒரு தயக்கத்தோட ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட ஒரு ஒன்றுமே புரியல, மைண்டு ரொம்ப பிளாங்க் ஆயிடுச்சு. இருந்தாலும் போவோமே சொல்லிட்டு போய் அந்த மிஷினெல்லாம் ரெடி பண்ணி கோனெல்லாம் போட்டு ஸ்டிச்சிங்க்காக அந்த மிஷினை ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி வச்சதுமே நான் செய்ய வேண்டிய வேலையை, அதாவது ஸ்டிச்சிங் வேலைக்கு தேவையான பீஸ் அதை கொண்டு வந்து என் மிஷின் மேலே வச்சாங்க. வச்சதும் நான் எடுத்து சுற்றியும் அதே வேலை தானே ஒரு சில பேர் செய்வாங்க, அவங்கள பார்த்துட்டு அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிட்டு நானும் செய்ய ஆரம்பித்தேன். செய்யும்போது எனக்கு கேஷுவலாகவே வந்துருச்சு, ரொம்பலாம் தடுமாறலை. அப்புறம் பக்கத்துலேயே சூப்பர்வைசர் இருந்தவர் ஒரு 5 நிமிஷம் நின்று நான் செய்கிற வேலையை பார்த்துட்டு ஓகேம்மா நீ இப்படியே கண்டினியூ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம், ஒரு அந்த மூமெண்ட்டை சொல்ல முடியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய ஃபஸ்ட்டு டெய்லரிங் ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அப்புறம் இதுக்கு முன்னாடி நான் போயிட்டு இருந்தேன் இல்லையா அந்த ஹெல்ப்பர் வேலைக்கு, அந்த கம்பெனி நான் வேலையெல்லாம் பழகின கம்பெனி, அங்கே எனக்கு ஒரு நாளைக்கு கொடுத்த சம்பளம் எவ்வளோன்னா காலையில் 8:30 டு நைட்டு 8:30 வரைக்கும் செஞ்சால் 75 ரூபா. ஆனால் நான் டெய்லராக போனேன் இல்லையா, அங்கே எனக்கு ஒரு நாளைக்கு கொடுத்த சம்பளம் எவ்வளோன்னா 140 ரூபா. அதாவது காலையில் 8:30 டு நைட்டு 8:30, அப்படியே டபுள் மடங்கு ஆயிடுச்சு. முதல் வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 900 ரூபாயோ 850 ரூபாயோ சம்திங் வாங்கியிருந்தேன். பட் பழைய பக்கம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா 550 ரூபா தான் வாங்குவேன். ஸோ அது அப்படியே டபுள் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கம்பெனிலேயே ஒரு 3-4 மந்த் வேலையை தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தேன். பண்ணி இன்னுமே நல்லா அந்த கை வாட்டம், அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நல்லாவே வேலை கற்றுக்கிட்டேன் அந்த கம்பெனியில். அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இதை விடவும் சேலரி அதிகமாக கொடுக்குற கம்பெனிஸ், அதாவது புது புதுசான வேலைகள் இருக்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வேலைகள் இருக்கிற மாதிரி கம்பெனிஸ் நிறையாவே இருந்துச்சு. அதனால மறுபடியும் சரி ஓகே இந்த கம்பெனி போதும் அப்படின்ட்டு ஸ்டாப் பண்ணிட்டு வேறு கம்பெனிக்கு போனேன். வேறு கம்பெனிக்கு போய் ஒரு 3 மந்த் 4 மந்த், அதுக்கப்புறம் அடுத்து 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 இந்த மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருந்தேன். போய் போய் நல்லா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டேன் என்னுடைய வேலையில். நான் சொன்ன மாதிரி தான் ஒரு கம்பெனியில் வேலை இல்லாமல் போகும், தொடர்ந்து ஒரு மாதம் நல்லா வேலை இருக்கும், திடீர்னு ஒரு 2 வாரம் 1 வாரம் வேலை இல்லாமல் போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு டைமிங்கில் வேறு பக்கம் போயிடுறது. போயிட்டு அங்கே பிடிச்சா கண்டினியூ பண்ணுறது, இல்லைன்னா அந்த 1 வீக் 2 வீக் மட்டும் செஞ்சுட்டு பழைய கம்பெனிக்கே போயிடுறது. ஸோ இந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கை 15லேருந்து ஒரு 20 21 வயசு வரைக்கும் போயிட்டு இருந்தது. அந்த வயசில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டீனேஜ், ரொம்ப சின்ன பொண்ணு இல்லையா, அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு புது கம்பெனிக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தயக்கம், கூச்சம், வெக்கம், பயம் எல்லாமே இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அது கம்பெனிக்கு கேட்டு கேட்டு போக போக கொஞ்சம் குறைஞ்சாலும் அந்த வயசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் அந்த கூச்சம் எல்லாமே. பட் இருந்தாலும் அது எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு, அதை உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியே காட்டிக்காமல் போய் டக்குன்னு கேட்டுருவேன். இந்த மாதிரி வேலைக்கு ஆள் வேணுமான்னு கேட்பேன். அவங்க வந்து வேணும்னா வேணும்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இல்லைம்மா அடுத்த வாரம் வான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதெல்லாம் போட்டு ஒரி பண்ணிக்கிறது இல்லை. போய் டக்குன்னு கேட்பேன். சரி வாம்மா வேலை இருக்குது அப்படின்னா கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போய் எனக்கு தேவையான மிஷினை காட்டுவாங்க. நான் டக்குன்னு உட்காந்துருவேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். புது கம்பெனி, புது ஆளுங்க, புது மாதிரியான வேலைகள் எல்லாம். பட் அது 3 days 1 week போக போக அது தானாக பழகிரும். ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய டீனேஜ் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. நான் சொன்ன மாதிரி ஒரு 9 வயசுல இருந்து ஒரு 20, 21 வயசு வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 500லேருந்து 600 கம்பெனிக்கு நான் வேலைக்கு போயிருப்பேன். ஸோ இந்த மாதிரி போகும்போது எனக்குள்ளேயே ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு, சந்தோஷம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய மேரேஜுக்கு அப்புறம் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நான் ஏன் விமென்ஸ் கண்டிப்பாக வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறேன்றதுக்கு இந்த ஒரு எக்ஸாம்பிளே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். எக்ஸாம்பிள் மீன்ஸ் எனக்கு என் வாழ்க்கையில் இருந்த அனுபவமே போதும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. என்னுடைய சேனல், என்னுடைய வீடியோஸ் கண்டென்ட் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோ, அதாவது என்னுடைய 21 to now இப்போ வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை எப்படி போகுதுன்ற வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.